கோவையைச் சேர்ந்த எண்பத்தி ஏழு வயதான கமலா என்ற மூதாட்டி முதுகு தண்டுவட நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை நோயாளிகளுக்கு நவீன சிகிச்சை அளிக்க ரூபாய் நாற்பது லட்சம் நன்கொடை வழங்கியுள்ளார் கோவை நிர்மலா கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற கமலா நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு விபத்தில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் இருந்தார் கோவை கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர் அங்கு சிகிச்சை பெற வந்த ஏழை நோயாளிகளின் நிலையை கண்டு இந்த உதவியை செய்ய முன்வந்தார் கோவை கவுண்டம்பாலயத்தில் உள்ள கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் இந்த நன்கொடை வழங்கப்பட்டது இந்நிகழ்வில் மருத்துவமனையின் எலும்பு முறிவு மற்றும் முதுகு தண்டுவட துறையின் தலைவர் டாக்டர் ராஜசேகர் இயக்குநர் ரமா ராஜசேகர் முதலமைச்சரின் நேரடி உதவியாளரும் தமிழ்நாடு பவுண்டேஷன் தலைவருமான ராஜரத்தினம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் முதுகு தண்டுவட துறையின் தலைவர் டாக்டர் ராஜசேகர் பேசுகையில் வணக்கம் நான் டாக்டர் ராஜசேகரன் கங்கா மருத்துவமனை எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தலைவராக இருக்கு இன்னைக்கு வந்து நம்ம மிஸ் மிஸ் கமலா அவங்க வந்து எங்களோட பழைய பேஷண்ட்டாக இருந்தாங்க அவங்க குவீன் மேரிஸ் காலேஜ் சென்னைலேயும் நிர்மலா காலேஜ் கோயம்புத்தூர்லேயும் ஒரு ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர் ஆனோம் அவங்களோட பிரதர் திரு ராஜகோபால் அவர் ஜஸ்ட் பாஸ்ட் கவர்னர் ஆஃப் ரோட்ரி இன்டர்நேஷ்னல் இன் கேனடாவாக இருக்கார் அவங்க வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால் அவங்களுக்கு ஒரு இடுப்பு பிராக்சர் ஆயிடுச்சு அப்புறம் அதுக்கு ஆப்ரேஷன் கங்கா மருத்துவமனையில் ஆப்ரேஷன் ஆகிட்டு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க இப்போ வந்து அவங்களுக்கு எண்பத்தேழு வயசாகிடுச்சு அவங்க வந்து இந்த கங்கா ஸ்பைன் இன்ஜுரி ரீஹாபிலிட்டேஷன் முதுகு தண்டு உடஞ்சி அந்த முதுகு கம்ப்ளீட்டாக பேரலிசிஸ் வழுகு கால் வலுவிலிருந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சென்டர் நடக்கிறது அதில் அடிபடுறவங்க முக்காவாசி பேர் வந்து ஏழ்மை கோட்டுக்கு கீழே இருக்காங்க எனக்கா சின்ன ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட்லயோ இல்லாட்டி மரம் ஏறுறதோ இல்லாட்டி வேலையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மேலேருந்து கீழே விழுகிறதோ அந்த மாதிரி வெரி புவர் பீப்புள் பிலோ சோஷியோ எக்கனாமிக்ஸ் லோ சோஷியோ எக்கனாமிக்ஸ் ஸ்டேட்டஸில் இருக்காங்க அவங்களுக்கு அவங்கள ரீஹாபிலிட்டேட் பண்ணி எனக்கா பேரலைஸ்ட் இருந்தாங்கன்னா நான் எப்பயுமே சொல்ல ஒரு பேரலைஸ் பேஷன் பேரலைசஸ் த ஹோல் ஃபேமிலி அப்படின்ட்டு அவரை பார்த்துக்கிறதுக்கு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே இருக்கணும் யாருமே வேலைக்கு போக முடியாது குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்கு போகிறது கஷ்டம் அதனால ஒரு குடும்பமே அதனால பாதிக்கப்பட்டு அவங்கள நம்ம ரீஹாபிலிட்டேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு இன்டிபெண்டன்ஸ் கொடுத்தோம்னா அது அந்த குடும்பத்துக்கே கொடுத்த ஒரு பெரிய இண்டிபெண்டன்ஸ் மாதிரி இருக்கும் இதில் வந்து இங்கே இன்பேஷண்ட்டாக இருந்து அவங்கள ஒரு ரெண்டு இருந்து மூணு மாதம் வரைக்கும் வச்சு அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரீஹாபிலிட்டேட் பண்ணி அவங்கள கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ்க்கு கொண்டு வரோம் நிறைய பேர் அவங்க செஞ்சுட்டு இருந்த பழைய வேலைக்கு போகிறாங்க புது வேலைகளையும் தேடிக்கிறாங்க ஸோ இந்த ஒரு இதில் இந்த ஒரு பயணத்தில் அவங்க கமலா அவர்களும் அவங்க பிரதர் ராஜகோபால் சார் அவர்கள் ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நாற்பது லட்சம் தொகையை டொனேஷன் கொடுத்துருக்காங்க இது வந்து இந்த ஊனமுற்றோர்களோட ரீஹாபிலிட்டேஷனுக்கு வேண்டிய நவீன எக்யூப்மெண்ட்ஸ் நிறையா அதுக்கு தேவை அது வந்து வாங்கி அண்ட் டு சப்சிடைஸ் த ட்ரீட்மெண்ட் ஆஃப் த புவர் பீப்புளுக்காக இதை உபயோகிக்கணும் இதனால் இங்கே ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் இருக்கிற எல்லாத்தோட சார்புலேயும் நான் உங்களுக்கு நன்றி சொல்லி கருதப்படுவேன் Kamala Rotary Taliban Rajagopal Rajagopal, brother of Kamala, uh, she is now 87 years old. When she was 84 years old, she fell down and broke her hip. And uh, Dr. Dr. as we call him, Dr. Rajasekharan, fixed her hip. And uh, she is much, much better than she was four years ago. Then, when we heard that uh, he is looking at expanding the rehab center, and what it will do for less fortunate people who cannot afford to pay the price for the equipment. Uh, she asked me to arrange for donating 40 lakhs to the hospital. That's why we are here, and that's my sister.